அரசன் பிறந்துள்ளான், அரசன் பிறந்துள்ளான். எனக்கு போட்டியாக ஒருவனா? எனக்கு போட்டியாக ஒருவனா? ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடித்து விடும் போல இருக்கிறதே. அரசன் பிறந்துள்ளான்.
அரசே,
அமைச்சரா, அமைச்சரே, என் இதயத்தை ஈட்டிக் கொண்டு பிழக்கும் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண விழைகிறேன்.
தாங்கள் அழைத்தீர்களாமே. என்ன அரசே?
கீழ்த்திசை நாடுகளிலிருந்து 3 ஞானிகள் வந்தனரே. அரசு குழந்தை ஒன்று பிறந்திருப்பதாக கூறினரே. அக்குழந்தையை தரிசிக்க பெத்லகேம் நோக்கி சென்றனரே. சென்றவரை மீண்டும் வரச் சொன்னேனே அமைச்சரே, வரவில்லையே, வரவில்லையே.
அரசே, அவர்கள் சென்று எவ்வளவோ காலமாகிவிட்டது. ஏன் அவர்கள் தங்களை காண வரவில்லை என்றுதான் புரியவில்லை.
எனக்கு புரிந்துவிட்டது அமைச்சரே, புரிந்துவிட்டது. சூழ்ச்சி மதிகொண்ட குள்ள நரிகள் அந்த ஞானிகள் என்னை ஏமாற்றிவிட்டு தங்கள் நாடு திரும்பி இருக்க வேண்டும். அமைச்சரே, என்னை ஏமாற்ற நினைத்தவர்கள் என்ன ஆனார்கள்?
அரசே, மண்ணோடு மண்ணானார்கள்.
என்னையே எதிர்த்தவர்கள் எனக்கு போட்டியாக வந்தவர்கள்
கோவிலை விட்டு ஓடினார்கள். அப்படி யாரும் வரவில்லையே அரசே.
இல்லை அமைச்சரே, இல்லை. ஒருவன் வந்திருக்கிறான்.
அவன் யார் என்று கூறுங்கள், அழிக்க உத்தரவிடுகிறேன்.
அவன் யார் என்று தெரியாவிட்டால் என்ன அமைச்சரே? அவன் யார் என்று தெரியாவிட்டால் என்ன செய்வது?
யார் என்று தெரியாமல் எப்படி?
அவன் ஒரு பச்சிளம் பாலகன், பால் மணம் மாறாத சிறுவன். அவன் யார் என்று தெரியாவிட்டால் என்ன அமைச்சரே? அமைச்சரே, அவனைப் போலுள்ள ஆண் குழந்தைகளை எல்லாம் தீர்த்து கட்டிவிட்டால் அவனும் அழிந்து விடுவான் அல்லவா?
அரசே, இது தர்மம் அல்ல.
தர்மம், நியாயம், நியதி, கோட்பாடுகள், சட்ட திட்டங்கள், இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் ஏரோது. ஏரோது செய்வதுதான் தர்மம், அவன் செய்வதுதான் நியாயம், நீதி. புரிந்ததா?
புரிந்தது அரசே.
உத்தரவிடுங்கள். பெத்லகேமிலும் அதை சுற்றியுள்ள எல்லா இடங்களிலும் உள்ள 2 வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகள் எல்லாவற்றையும் அழியுங்கள், வெட்டுங்கள், கொல்லுங்கள். இது ஏரோதரசனின் கட்டளை.
உத்தரவு அரசே.
இதுதான் ஏரோதரசனின் தர்மம், இதுதான் ஏரோதரசனின் நியாயம், இதுதான் அவனது நியதி, கோட்பாடுகள், சட்டத்திட்டங்கள்.